அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து நாற்பத்தி மூணு மற்றும் நாற்பத்தி நாலாம் பாடலை கவனிப்போம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிபட்டனை அழுத்தி குழு சேர்த்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் எல்லாம் தவறாமல் உங்களுக்கு வந்து சேரும். துதி செய்த மூலத்தை தாண்டி அப்பால் துடியான நான்கு அங்குலமே தாண்ட பதி செய்த பிரமனது வீடுமாகும். பகர்ந்த சுவாதிட்டானம் என்றும் பேராம். அதி செய்த நாள் வட்டம் வளையம் சுற்றி ஆரிதழாம் அவ்விதழின் அச்சரங்கள் பதி செய்த ப ப ம ய ர ல வாகும். பாங்கான நடு பீஜம் நங் லங் ஆமே. நகாரமெனும் எழுத்ததுவே பிரம்மா ஆகும். வவ் என்னும் எழுத்ததுவும் பிரிதிவு பீஜம். புகாரமென்னும் துரியாதீத இருப்பிடத்தானம் புகழ்கின்ற ருக்கான வேதமாகும். அகாரமென்னும் அன்னமாம் வாகனம்தான் அதனுடைய நிறம் பொன்னின் நிறமுமாகும். மகாறுகின்ற இவருடைய தொழிலின் கூறு மயிர் எலும்பு இறைச்சி தோல் நரம்போடு அஞ்சே. துதி செய்த மூலத்தை தாண்டியப்பால் துடியான நான்கு அங்குலமே தாண்ட. இந்த மூலம் மூலாதாரம் என்று நாம் முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். உச்சிக்கு கீழே, புண்ணாக்குக்கு மேலே. இங்கு விநாயகரும் குண்டலி சக்தியும் இருக்கிறார் என்று பார்த்தோம். அந்த மூலத்துக்கு அப்பால் நான்கு அங்குலம் தாண்ட, இங்கு அங்குலம் என்பதை சற்று நாம் யோசிக்க வேண்டும். நான்கு அங்குலங்கள் தாண்டும் போது பிரம்மாவனுடைய வீடு என்கிறார். அந்த பிரம்மாவனுடைய வீடு ந என்ற எழுத்தும் சொல்கிறார். அந்த பிரம்மாவனுடைய வீடு ந எனப்பட்டதால் அந்த பிரம்மானுக்கு பிரம்மனுக்கும் பக்கத்தில் சரஸ்வதியும் இருக்கிறார். அந்த பிரம்மனுக்கு பக்கத்தில் சரஸ்வதி இருக்கிறார். நாம் பார்க்கும்போது இந்த இந்த பிரம்மன் வீடு எது என்று கருத்து தோன்றுகிறது என்றால் வாய் என்பதே பிரம்மன் வீடு என்பது பல சித்தர் நூல் ஆராய்ச்சியில் காணப்பட்டதாகும். அதில் செய்த நால்வட்டம் வளையம் சுற்றின், அதாவது இந்த அதாவது பிரம்மனுடைய வீடு நால்வட்டம் இருக்கிறது என்று இவர் இவர் போக முனிவர் சொல்கிறார். ஆறுதலாம் அவத்தையின் அச்சரங்கள். பல நூல்களை ஆராய்ந்து பார்க்கும்போது அது இது ஆறு இதழ் அல்ல, ஆனால் மாற்று எண்கள் வருகிறது. ஆதலால் இதற்கு நேர் புலிப்பாணி முனிவரால் சொல்லப்பட்ட நூல்களில் பார்க்க போனால் அதற்கும் இதற்கும் வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கிறது. அதனால் நண்பர்கள் இந்த அட்சரங்கள் எழுத்துக்கள் தெரிய வேண்டுமென்றால் சித்தர் புலிப்பாணி நூலையும் பக்கத்தில் வைத்துக்கொண்டு சரியாக நீங்கள் பிரித்து பார்த்தால் உண்மை விளங்கும். நகாரம் என்ற எழுத்ததுவே பிரமமாகின்றார். ஆமாம், இங்கு வவு என்னும் எழுத்ததுவே பிரதி பூஜம். இதுலேயும் இந்த வவு என்னும் எழுத்தும் புலிப்பாணி முனிவரால் சொல்லப்பட்ட மற்ற சித்தர்கள் சொல்லப்பட்டதும் எழுத்து மாறுபட்டு வருகிறது. ஒரு கால் இது சித்தர்கள் சரியாக சொல்லியிருந்தாலும் இடைச்செருகல் ஏதாவது ஏற்பட்டு இருக்குமோ என்ற சந்தேகம் எழுகிறது. அந்த இடைச்செருகலாலே தான் மணி மாந்திரிக ஔஷதங்களும் சித்த மருத்துவங்களும் புத்தகத்தை பார்த்து யாராலையுமே செய்ய முடியாமல் போன போனதற்கு காரணமாகும். ஒரு சிலரே புத்தகத்தின் நுட்பங்களை உணர்ந்து இந்த சித்த மருத்துவத்தை புத்தகத்தை பார்த்து செய்திருக்கிறார்கள். பலர் சித்த மருத்துவத்தில் தோல்வியை கண்டு, நான் தங்கம் செய்ய போகிறேன் என்று தோல்வியை கண்டு தன்னிடம் இருந்த பொருளாதாரத்தை எல்லாவற்றையும் தோற்று நடுத்தெருவில் நிற்கிறார்கள். அதற்காக வேண்டி நீங்கள் சித்தர் நூல்களை ஆராய்ச்சியில் ஒரு சித்தர் நூல்களை பார்த்து பிரயோஜனமல்ல. ஆனால் இதற்கு போகர் இவர் இவருடைய நூலில் எப்படி சொல்கிறார், இதற்கு இவருடைய குரு என்ன சொல்லியிருக்கிறார், காலாங்கி சித்தர் என்று காலாங்கி சித்தனுடைய நூலையும் பார்க்க வேண்டும். காலாங்கி சித்தனுடைய குரு என்ன சொல்லியிருக்கிறார், திருமூலர், திருமூல திருமூலருடைய நூலையும் பார்க்க வேண்டும். இப்படி எல்லா அனைத்து சித்தர்கள் அவர்கள் அவரவர்கள் வழியில் வந்த சித்தர்களுடைய நூல்களை நீங்கள் பார்த்து மருத்துவம் செய்தாலே மருத்துவமும் பலிக்கும், வாத யோகங்களும் பலிக்கும். ஆகையால் ஒரு சித்தர் நூலை வைத்து கொண்டு உங்களால் எதுவுமே சொல்ல சொல்ல இயலாது. அகாரம் என்னும் எழுத்துமே அன்னம் வாகனம்தான். இந்த பிரம்மாவுக்கு அன்ன வாகனம், இதெல்லாம் சரியாக சொல்கிறார். அதனுடைய நிறம் பொன்னின் நிறமதாகும். இதுவும் எல்லா நூல்களிலும் ஒற்று போகிறது. மகாருகின்ற இவருடைய தொழிலின் கூறு மயிர் எலும்பு இறைச்சி தோல் நரம்போடு மஞ்ச, இதிலையும் கொஞ்சம் விட்டு காட்டுகிறது. ஆகையால் நண்பர்கள் சித்தர் நூல் நூல்கள் பார்க்கும்போது உங்களிடம், அதாவது நீங்கள் சீடனுடைய நூலை பார்த்தால் அந்த சீடனுடைய குருவாய குருவனுடைய நூலை பார்க்க வேண்டும். அந் அவருக்கு குருவனுடைய நூல்களை பார்க்க வேண்டும். இப்படி பார்த்தால் உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் மருத்துவம் செய்யவும், வாதம் செய்யவும், ரசமணி கட்டவும் நன்றாக உங்களுக்கு புலப்படும். ஆகையால் அடுத்தவர் சொல்வதை கேட்டு சுட்டாலும் உங்களுடைய பொருளுக்குத்தான் இனமாகும். திரும்பவும் சொல்கிறேன், சித்த நூல் ஆராய்ச்சி செய்து பாருங்கள், உங்களுக்கும் உண்மை புலப்படும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.